அரியலூரைச் சேர்ந்த ஐம்பதற்கு மேற்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் வெள்ளாற்றின் குறுக்கே கட்டப்பட்ட மேம்பாலத்திற்கு அணுகுசாலை அமைக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
அரியலூர் மாவட்டத்தையும் கடலூர் மாவட்டத்தையும் இணைக்கும் வகையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் வெள்ளாற்றின் குறுக்கே அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள கோட்டைக்காடு கிராம பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மேம்பாலம் கட்டப்பட்டது. ஆனால் மேம்பாலத்திற்கான அணுகு சாலையை அமைக்கவில்லை. இது குறித்து பல்வேறு போராட்டங்களின் மூலம் தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்ற நிலையில் அணுகு சாலை அமைக்க கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு ஐந்தரை கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் இதுவரை மேம்பாலத்திற்கான அணுகு சாலை அமைக்க அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் மேம்பாலத்தை ஒட்டி மக்களின் போக்குவரத்திற்காக அமைக்கப்பட்டிருந்த தரைப்பாலமும் கடந்த மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் இரு மாவட்டத்தினைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் போக்குவரத்து வசதியின்றி பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் சுமார் பதினைந்து கிலோமீட்டருக்கு மேல் சுற்றிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள், பள்ளி மாணவ மாணவிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களும் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே தமிழக அரசு உடனடியாக மேம்பாலத்திற்கான அணுகு சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து அப்பகுதியைச் சேர்ந்த பாலசிங்கம் என்பவர் கூறும்போது,
கடலூர் மாவட்டத்தையும் அரியலூர் மாவட்டத்தையும் இணைக்கக்கூடிய இந்த பாலம் பதிமூன்று ஆண்டுகளாக மிக மோசமான நிலையிலே இந்த பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு பல்வேறு தரப்புப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பள்ளி கல்லூரி மாணவர்கள் செல்ல முடியாத நிலை, விவசாயிகள் விளைபொருளை கொண்டு போய் சேர்க்க முடியாத நிலை. அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த ஒரு ஐம்பது கிராமத்தை சார்ந்த மக்களும் கடலூரை சார்ந்த ஐம்பது கிராமத்து மக்களும் இந்த பாலம் ஒரு இன்றியமையாத தேவையான பாலமாக இருக்கிறது. ஆனால் பல்வேறு அத்தியாவசிய பொருள்களை கொண்டு செல்ல முடியாமல் மிகப்பெரிய சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். கடலூர் மாவட்டம் ஒரே ஒரு கிலோமீட்டர் மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் அதில் மழைக்காலங்களில் மண் அரிப்பு ஏற்படுகிற காரணத்தினால் இன்றைக்கு இருபது கிலோமீட்டருக்கு சுற்றி வரக்கூடிய ஒரு சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள்.
டிடி தமிழ் மற்றும் ஆகாஷ்வாணி செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.